kan thirusti விலகிறதுக்கான பரிகாரம். நிறைய பேர் என்ன அப்படின்னா, என்னை வந்து சுற்றி இருக்கிறவங்க வந்து என்ன kan thirusti வைக்கிறாங்க, என்னால் வந்து நிம்மதியாக இருக்க முடியல, எனக்கு உடல் வலியாகுது இப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பசுஞ்சாணத்தை மட்டும் செய்யப்பட்ட ஒரு வரட்டி எடுத்து அதில் கொஞ்சோண்டு கற்பூரம், தேங்காய் நார், அடுப்புக்கறி அதை வச்சு அக்னியை வச்சு அக்னி பற்ற வச்சு பண்ணணும். பிறகு அந்த காஞ்ச மிளகாய் எடுத்து உப்பு கொஞ்சம் எடுத்து வீதியில் கொஞ்சம் கால்பட்ட மண், மிளகு இந்த நான்கையும் உள்ளங்கையில் வச்சு கொண்டு பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை யாருக்கு திருஷ்டி கழிக்கலாம் அவங்கள அமர வைத்து, பெரியவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள அமர வைத்து பெரியவங்களுக்கு வந்து வலது கையால் வலப்பக்கம் 3 முறையும் இடப்பக்கம் 3 முறையும் சுத்த வேண்டும். சுத்திட்டு நெருப்பு எரியப்பட்ட அந்த வரட்டின் மேல போட்டு பிறகு அந்த வரட்டியை எடுத்துக்கொண்டு போய் தெருக்கல்ல முச்சந்தில வச்சு எரிச்சிட்டீங்க அப்படின்னா கண் திருஷ்டிகள் போகும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்ணடிக்கு வந்து அவ்வளோ ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குதுங்க.